வணக்கம். தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. அதனையொட்டி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேருந்து நிலையம் எதிரில் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா நகர செயலாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக வந்தனர். பேருந்து நிலையம் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த தந்தை பெரியாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து உறுதிமொழி ஏற்றனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தமிழறிஞர் கலைஞர் கலைஞரின் புகழ், தமிழறிஞர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். ரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் தொடர இந்த நன்னாளில்
விழுப்புரம் சாலை சுப்பராயன் தெருவில் பொதுக்குழு உறுப்பினர் மணிவண்ணன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டிருந்த திமுக கொடிக்கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி இனிப்புகள் வழங்கினர்.
திமுக கழகம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.
இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், வார்டு நிர்வாகிகள் மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.